அனைவருக்கும் வணக்கம். ஒரு பயங்கர விபத்தை பத்தி உங்ககிட்ட செய்தியை பகிர்ந்துக்கிறேன். நீங்க அந்த காட்சியை பார்க்கலாம், அந்த காட்சியை பார்க்கலாம். நேற்று இரவு நான் வந்து நியூ காலனி குரோம்பேட்டில் வசிக்கிறேன், பதினாறாவது குறுக்கு தெருவு. நேற்றுக்கு இரவு ஒரு மணிக்கு பவர் கட்டு எங்க ஏரியாவில். அந்த இபியினுடைய ஏஐ வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, ஐயா மன்னிக்கணும், பவர் இருக்காது உங்களுக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு கார்காரன் உங்க தெருவில் இருக்கிற ஒரு போஸ்டை அடிச்சு அஞ்சு கம்பம் சாஞ்சு போச்சு, அதனால மின்சாரம் தடைப்பட்டிருக்கு, மன்னிக்கணும், உடனடியா நாங்க வேலையை ஆரம்பிச்சிருக்கோம், அஞ்சு கம்பத்தையும் மறுபடியும் நட்டு உங்களுக்கு மின்சாரத்தை வரவழைப்பேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. மிட் நைட்ல போன் பண்ணி ஒரு இபி அதிகாரி என்கிட்ட செய்தி சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அவருடைய அக்கறையும் அவருடைய பொறுப்பையும் வெகுவாக பாராட்டும் அதே நேரத்தில் ஒரு கார்காரன் வந்து அதுல அடிச்சு அவன் விபத்து இல்லாத தப்பிச்சிருக்கான். கீழே ஒயரெல்லாம் விழுந்திருக்கு, தண்ணி இருக்குது, அதுல மின் மின்சாரம் தாக்கி கூட போகலாம். அவனுக்கு எந்த விபத்து எதுவும் அவனை கையில தான் கொஞ்சம் அடிபட்டு இருக்கு, மற்றபடி தப்பிச்சிட்டான். நேற்றுக்கு ஒரு மணிக்கு அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் கம்பெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, வேலை வேகமா நடக்குது. நேற்றுக்கு தான் ஒரு அதிர்ச்சி சமாச்சாரம் என்னன்னா, நம்ம சிஎம் பேலஸ் ஜிஎஸ்டி சாலையில ஒரு டேங்கர், அதாவது சிமெண்ட் ஏற்றுன்னு வந்த லாரி வந்து கவுந்து நாலு கிலோமீட்டருக்கு நேற்றுக்கு டிராபிக் ஜாம் ஜிஎஸ்டி சாலையில. அது பல மணி நேரம் போராடி அதை எடுத்து வெளியிலேருந்து ரயில்வேக்கு பயன்படுத்தக்கூடிய கிரேன் எல்லாம் வரவழைச்சு எம்ஐடி மேம்பாலத்திலேருந்து அதெல்லாம் எடுத்து அதை நிமித்தி அந்த வண்டியெல்லாம் சரி பண்ணி டிராபிக்கை சரி பண்ணாங்க. இது ரெண்டு விபத்தும் பக்கத்துல பக்கத்துல. இது வந்து ஆச்சரியமா இருக்கு. எங்க பகுதியில் நடந்தது பதினாறாவது குறுக்கு தெருவுல இந்த கம்பங்கள்லாம் சாஞ்சு மின்சாரம் தடைப்பட்டு யாருக்குமே எந்த சேதமும் இல்லை, டிரைவருக்கு கூட அடி இல்லை. இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, ஒரு கம்பம் அடிபட்டு நாலு கம்பம் அடி சாயுதுன்னு சொன்னா அந்த கம்பத்தினுடைய தன்மை எப்படி இருக்கு? வீக்கா இருக்கும், ரொம்ப வீக்கா இருக்கும், ஈர்த்து போயிருக்கும். அதனாலதான் விழுந்திருக்கு. அதனால மின் வாரியத்திற்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து புது கம்பங்களை நட்டு எல்லாம் டைட்டா ஒயரை பிடிச்சு கட்டி அதற்கு வேண்டிய உரிய ஒரு பாதுகாப்பான ஒரு நடவடிக்கையை நீங்க எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களை வாழ்த்து உங்களை வாழ்த்துவதிலே மன நிறைவோடு உங்களை வாழ்த்துகிறேன்.